ஒரு விசாரணையை மேற்கொண்டது. இந்த கமிஷன் 6 மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வு மேற்கொண்டு இந்த சட்டம் அந்த மாவட்டத்தில் தேவைதானா என்பதை தெரிவிக்க வேண்டும். இந்த சட்டம் எல்லையற்று ஒரு பகுதியில் அமலில் இருக்கக்கூடாது என்றும், இதை முன்வைத்து நிகழ்த்தப்படும் துப்பாக்கிச் சூடுகள், லாக்அப் மரணங்கள் ஒரு குறிப்பிட்ட காலவரம்புக்குள் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் வழிகாட்டியது இந்த கமிஷன். அதேபோல நீதிபதி ஜீவன் ரெட்டி கமிஷன் இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகாரி சட்டம் உடனடியாக திரும்பி பெற வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இந்த சட்டம் வன்மத்தின், வெறுப்பின், ஒடுக்குமுறையின் சின்னமாக திகழ்கிறது என்று விவரித்தது விக்கிலீக்ஸ் கோப்புகள். அது வெளியான போது வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவில் ஒரு பகுதியாக அல்லாமல் ஒரு காலனி போல் நடத்தப்படுகின்றன என்று அதன் ஆவணங்கள் தெரிவித்தன. தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட இந்த ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தின் எல்லையற்ற அதிகாரத்தால் இதுவரை 50,000க்கும் மேற்பட்டவர்கள் இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் நிராயுதபாணியான குடிமக்கள் என்றால் யோசித்து பாருங்கள்.